கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட என் அன்பு சகோதரிகளே, இயேசு வாழ்ந்த நாட்கள்ல ஒரு திரள் கூட்டம் எப்பொழுது இருந்து கொண்டே இருக்குமா? அவரோட வார்த்தையை கவனிக்கணும், அவரோட அவரோட பேசணும். இயேசுவும் அதோட என்ன செய்ய அவங்களோட பேசுவது பழகுதுல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எப்பொழுதும். ஏன்னா தேவனுடைய வார்த்தையை எப்படியாட்டு விதைக்கப்பட வேண்டும் சொல்லி இயேசுவும் என்ன செய்யணும் எப்பொழுதும், ஏன்னா அதற்காக தான் அந்த பூமிக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்லி அநேக நேரங்களில் இயேசு அநேக நேரங்கள் சொல்வது உண்டு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் சாயந்தர வேளையில அவர் என்ன செய்தாருன்னா, தன்னுடைய சீஷர்களை நோக்கி நம்ம அக்கறைக்கு போவோம் வாருங்க என்று சொல்லி இயேசு அங்கு துரிதப்படுத்துகிற தன்னுடைய சீஷர்களை அழைக்கிறார். பாருங்க, அந்த சீஷர்கள் என்ன செய்தாங்க, தன் இங்க வந்திருக்கிற எல்லா ஆட்களையும் என்ன செய்தாங்கன்னா அவங்க அனுப்புறாங்க. அனுப்பிட்டு அவங்களும் படகுல ஏறுகிறாங்க. படகு என்ன செய்து போய் கொண்டு இருக்கிறது. அப்படி போய் கொண்டு இருக்கும் போது ஒரு இடத்துல அங்க என்ன செய்யுதுன்னா பெரிய ஒரு சுழல் காற்று. அந்த காற்றை பார்க்க பா பா பார்க்குறாங்க. அங்கே அவங்களால என்ன செய்ய முடியாது, அதை யூகிக்க முடியல. பயங்கரமா இருக்கு. அந்த படகு நிரம்பத்தக்க அளவிற்கு தண்ணி வந்து கொண்டே இருக்கிறது. பின்னாடி பார்க்குறாங்க, இயேசு நல்லா தூங்கி கொண்டு இருக்கிறார். நித்திரை மயக்கம் நல்லா தூங்கி கொண்டு இருக்கிறார். என் அன்பு சகோதரர், நமக்கு எவ்வளவு யோசிப்போம், என்னடா நாம இந்த நம்ம சாக போறோம், நமக்கு பின்னாடி அவர் நல்லா தூங்கி கொண்டு இருக்கிறாரு. ஏன்னா இந்த பூமியில ஜீவனை கொடுக்கிறவர் அவர் பின்னாடி இருப்பதை அவங்க மறந்து போய்விட்டாங்க. ஸோ ஜீவன் வாழ வைக்கிற தெய்வம் நம்ம பின்னாடி இருக்கன்னு சொல்லி நம்ம படகுல தான் இருக்காருன்னு சொல்லி யோ யோசிக்கல. அவங்க சொல்லுறாங்க, நாம மடிந்து போகிறோமே, நாம் என்ன செய்ய போறோம், சாக போகிறோம், இவருக்கு கவலை இல்லையா, இவருக்கு என்ன ஒண்ணும் இல்லை, இவர் நல்லா தூங்கி கொண்டு இருக்காரு. அந்த படகு முழுகணும் அப்படின்னா இயேசுவும் அந்த படகுல தான் இருக்கிறார். ஸோ இயேசு ஒருவேளை அந்த படகுல இல்லை அப்படின்னு நம்ம கவலைப்படலாம். ஆனா இயேசு அந்த படகுல தான் இருக்கிறார். என் அன்பு சகோதரர்களை, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரர்களை, உடனே எழுங்கிறார். எழுந்து இயேசு அந்த என்ன செய்தார், அந்த இடத்துல இருந்து எழுந்துருந்தார். எழுந்து அந்த பிரச்சனைகளை கண்டு, அந்த புயல், அந்த காற்றை கண்டு அவர் பேசுகிறார். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரர்களே, நமக்கு வருகிற பிரச்சனைகளை கண்டு நாம் துவன்று போய்விடாதபடி பிரச்சனைகளை நின்று நாம் பேசப்பட வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நடக்காத சில காரியங்கள் இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை இதுவரைக்கும் நம்ம நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அந்த காரியங்கள் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமா இருக்கலாம், இல்லை திருமண காரியமா இருந்தாலும் சரி இருக்கலாம், இல்லை ஊழியத்தில் ஒரு வளர்ச்சியாக இருக்கலாம், இல்லை நம்முடைய குடும்ப காரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, இயேசு வாழக்கூடாத ஒன்றும் இல்லை. ஸோ இயேசு அந்த இடத்துல கற்றுக் கொடுக்கிற தன் சீஷர்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில அவர் நின்று அந்த பிரச்சனையை கண்டு அவர் பேசுகிறார். அமைதியில இரு, இறையாத, அந்த வார்த்தைக்கு அது கீழ்ப்படுகிறது. அவங்க பார்க்குறாங்க, இது எப்படி ஆகிறது? எல்லாரும் திருப்பி இயேசு அவங்கள பார்த்து சொல்லுதாரு, ஏன்பா பயப்படுறீங்க, ஏன் உங்கள்ட்ட விசுவாசம் இல்லையா, உங்களோட நம்பிக்கை இல்லையா?
உடனே இயேசு என்ன செய்தார்னா அந்த இடத்துல பார்க்குறாரு. இவங்களை எல்லாத்தையும் இப்படி சொல்லும் போது அவங்க எல்லாம் பார்க்குறாங்க, இவருக்கு எப்படி காற்றும், இவருக்கு எப்படி அந்த பெரிய காற்று என்ன செய்ய, எப்படி இவருக்கு கீழ்ப்படுகிறதுன்னு சொல்லி ஆச்சரியப்படுதாங்க, குசு குசுன்னு பேசுறாங்க. என் அன்பு சகோதரர்களே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரர்களே, இயேசு ஒருவேளை நம்முடைய படகுல இல்லை அப்படின்னா நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம். ஆனா இயேசு நம்முடைய படகுல இருக்குன்னா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த நாடிய துறைமுகத்துக்கு நம்மளை கொண்டு போவதற்கு ஒரு நல்ல தெய்வம் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஸோ இயேசு நம்ம ஒருவர் நம்முடைய வாழ்க்கையில சரி, நம்முடைய குடும்பத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய சபையா இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம நல்ல ஒரு பொசிஷன், நம்மளுடைய நல்ல ஒரு இடத்துல, நம்ம ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறோம்னா இயேசு நம்முடைய குடு நம்முடைய நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய இயேசுவாகிய படகுல, இயேசுவாகிய அந்த வீடுல, இயேசுவாகிய நம்முடைய கம்பெனில, இயேசுவாகிய நம்முடைய எல்லாத்துலேயும் நம் இயேசு அந்த இடத்துல இருக்கும் பொழுது நாம அலைகள் வரும் அப்படின்னா வரும், பிரச்சனைகள் வரும்னா வரும், கொந்தளிப்பு ஏற்படும்னா ஏற்படும், அலைகள் நிரம்பத்தக்க அலைகள் தண்ணி நிரம்பும் அப்படின்னா வரும். ஆனா பிரச்சனையை நின்று நம்ம பேசப்படும் பொழுது அங்கு விடுதலை கிடைக்கும், அங்க சமாதானம் கிடைக்கும், அங்க சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இதை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதரர்களே, தேவன் உங்களுடைய படகுல, நாம் நம்முடைய படகுல இயேசு வைப்பதற்கு, இயேசு நம்மளோடு கூட இருப்பதை நாம் பாக்கியவான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகையினால நம்முடைய படகுல இயேசுவே நம்ம இருக்கும் பொழுது நம்ம கவலைப்பட வேண்டாம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.